ஹாய்ங்க, வாங்க வாங்க, உங்களுக்கு ஒரு சூப்பரான டிஷ்ஷு சொல்ல போகிறேன். உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும், சின்னவங்கலேருந்து பெரியவங்களுக்கும். அது வந்து காளான் குழம்பு தான். காளான் குழம்பு தோசைனா நம்ம வீட்டில் அட்டகாசமாக இருக்கும். ரொம்ப குழம்புலாம் வச்சுன்னு இருக்கக்கூடாது. அப்படியே லைட்டாக தொக்கு மாதிரி வச்சாங்கன்னா எங்கள் வீட்டுக்காரம்மா அப்படி ஒன்று இருக்கும். தோசைகள்லாம் நைஸாக ஊற்றி எண்ணெயை விட்டு நெய்யை போட்டு அப்படியே அழகாக எடுத்து மடித்து போட்டு தட்டில் எடுத்து போட்டாவே அது சுகமே வேறங்க. உடனே என்ன பண்ணணும், நம்ம காளாங்குழம்பு அப்படியே எண்ணெய் மிதக்க மிதக்க எடுத்து போட்டுக்கணும். என்னென்ன இருக்குன்னா சாதம் இருக்குது, மதியம் செஞ்ச சாதம், உருளைக்கிழங்கு இருக்குது மதியம் செஞ்சது, சாம்பார் ரசம் இருக்குது மதியம் செஞ்சது இது எல்லாமே. சரி, மதியம் செஞ்சதெல்லாம் அடுத்தது பார்த்துக்கோ. மொதல் காளானை போட்டு ரவுண்டு பிச்சு வாயில் வச்சா ஆட்டோ ஓட்டினா என்ன, வேலைக்கு போனால் என்ன, எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அந்த சாப்பாடே மறந்து போயிடுங்க. ஏன்னு கேட்டால் நம்ம உழைக்கிறது எல்லாத்தையுமே சாப்பாட்டுக்காக தானே. இந்த ஒரு டேஸ்ட்டு கொடுத்தாவே போதுங்க, மனசுக்கு நிம்மதியாக ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். இந்த அப்புறம் கொஞ்சம் சாதத்தோட காளான் சாப்பிட்டா அது இன்னும் ஒன்று. இது வந்து பழைய சாதம், புது சாதமாக இருந்தால் சூப்பராக இருக்கும். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் சார்.